நிற்கிறேன் என்று.
ஆ. ஓ! இப்ப என்னண்டா, அந்த பாட்டுகள் பாடுவார்கள் சரியா?
ம்.
லலலலலா ஓ லீலலலா. அப்ப ஒருவர் சொன்னார், அடுத்த வசனம் இவர் இந்த ஆளுக்கு எழுத தெரியாம போச்சுதாம் அந்த நேரம். அதுக்காக லா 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 லா. சில பாட்டுகள் பாருங்க நீங்க. ம்.
ஆமா.
அப்ப
அந்த இது தெரியாது. வரி என்ன வரி தெரியாது.
அந்த வார்த்தை வர இல்லையாம் எழுதினவருக்கு.
ஆமா, ஆமா.
அப்ப அதுக்காக நேரம் 5 நிமிஷம் 4 நிமிஷம் பாட்டுகள் தானே. அப்ப அதுக்காக லலல லோலோ ம் ஆ ஆ அதெல்லாம் வரும் தானே.
ஆமா. ம்.
அண்டு பகுதிக்கு தானே சொன்னவர். அது போல இப்ப தான் இருக்கா. ம்.
அதுதான்.
அப்ப அது இடைவெளி நிரப்புக. இப்ப அவர் ம் போட்டார் தானே. அப்ப நீங்க நிரப்பணும்.
அத வாணி நிரப்புறது.
ஆ அதுதான்.
நான் ம்.
ம். அப்படி சரி. இன்றைய நாளுக்கான பாமுக சொல் நாடி நாடி நாவன் நாடினா தாங்க.
ஆ, நாடிய சிறு பிள்ளைகளினுடைய நாடியை தடவும் போது அவர்கள் சிரிக்கும் சிரிப்பே மிக அழகாக இருக்கும். மற்றது நாடி நாடி நாளங்கள் நோகும் சில நாடி வேறு நாடி சென்ற வாணியை நாடி சென்றால் மகிழ்வாக இருக்கும். மற்றது பூக்களை நாடி தேனீக்கள் வரும்.
ஆ.
இவ்வளவுதான். வேற நாடி தெரியா வாணி? நன்றி, வணக்கம்.
நாடி நாடி. இந்த நாடி நாளம் நான் ஞாபகத்தில் எனக்கு இருக்க இல்லை. Okay good. சரி.
நன்றி.
வணக்கம்
நன்றி,
வணக்கம்.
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 வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று நாடி நாடி என்னுடைய நாடி என்று 909 ஆகிறது. நாடி, இந்த நாடி வந்து பெயர் சொல்லாகவும் வருகின்றது, வினை சொல்லாகவும் எடுக்கலாம். இந்த நாடிய நாளிகை, நரம்பு என்றதெல்லாம் இந்த பெயர் சொல்ல வருகிறது. நரம்பு, நாளிகை, நாடி எல்லாம் பெயர் சொல்ல. அந்த நாடிய வினையாக வரும்போது நாடி செல்லுதல், தேடி போறது, நாடி போறது, தேடுதலும் நாடியும் ஒன்றுதான். மற்றது நினைக்கிறதும் நாடி, விரும்புவதும் நாடி என்று இந்த வினைச்சொல்லாக வருகிறது. நாடியில நான் எழுதியிருக்கிற பெயர் சொல்லுதான் அதிகமாக எழுதியிருப்பேன். நாடி, இறைவனை நாடி செல்வோர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நமது உடலில் இரத்த குழாயில் குருதியோடும் பொழுது ஏற்படும் துடிப்பவைதான் அந்த துடிப்பதுதான் நாடி. நாடி துடிப்புன்னு சொல்லுவார்கள். இதய துடிப்பு, அதை இதய துடிப்பும் அதை சொல்வார்கள். மருத்துவர்களிடம் நாங்கள் செல்லும் போது நமது நாடி துடிப்பைத்தான் அவர்கள் முதலில் பார்ப்பார்கள். எங்களுடைய நாடி, எங்களுடைய ரத்தோட்டம், எங்களுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்கிறதுன்னு தான் அவர்கள் கையை பிடித்து பார்ப்பார்கள். அந்த காலத்துல இந்த கையை பிடிச்சு அந்த எண்ணி போட்டு சொல்லுவார்கள். இப்ப இந்த கையில ஒரு இதை ஒன்று வச்சு போட்டு அவங்க மேல நாடி துடிப்பு பார்க்குறாங்க.
ம்.
மற்றது இன்றைய காலங்களில் அகதிகளாய் புகலிடம் நாடி அடுத்தடுத்த ஊர்களுக்கு இந்த அடுத்தடுத்த இது புகலிடம் தேடி நாடி செல்பவர்கள் அதிகமானோர் இன்று அதிகரித்திருக்கிறார்கள். புகலிடம் நாடி என்று வருகிறது. மற்றது இந்த ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு நாட்டை சேர்ந்தவர்களை, அவர்களை அந்த நாடன், இந்த நாடன், நாடன் நாடன் என்று சொல்வார்களாம் ஆண்களை நாடன். அதற்கு பெண் எதிர்ப்பாலாக வருவதாம் நாடி என்று சொல்லி நாடன் நாடி, நாடன் நாடி என்று ஒரு செல் வருகிறதாம்.
அப்படியா? ஆ.
அந்த ஒரு நாட்டை குறித்து இந்த நாட்டவன் அவன் சொல்லுவான் தானே, இந்த நாட்டவன் இந்த நாட்டவன். அதுக்காக பெண் பாலுக்கு நாடியா
இந்த நாட்டவர் என்று சொல்றது, இந்த நாட்டவர் என்று சொல்றது. அப்ப அதுக்கு நாட நாடி என்று இருக்கா?
ஒரு நாட்டவன், அதை நாடன் என்று சொல்றாங்க. நாடன் நாட்டவன், இந்த நாடன் அவன் அந்த நாடன் இந்த நாடன் என்று சொல்றாங்களாம்.
ஆ.
போட்டிருந்தாங்க அதுல வழி.
ஆ.
இந்த வருங்காலத்தை கணிப்பதாக கருதப்படும் சோதிடத்தில் ஒரு நூல்வகையும் நாடி நாடி என்று சொல்றாங்க. சோதிடங்களும் நாடி நாடி அந்த ரேகைகளை பார்ப்பாங்களாம். ரேகைகளை பார்த்து அதுல நாடி பார்த்து ரேகைகளை பார்த்தா அதுல நாடி பார்ப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்றார்கள். மற்றது நமது உடல் உறுப்பில் ஒன்று நாடி. இந்த நாடி என்று சொல்லுவோம். இந்த நாடி சில நாடியை நல்லா நீண்டு போயிருக்கும், நல்ல அழகாக இருக்கும்.
நாடி.
சிலாக்களுக்கு தட்டையாக அப்படி இருக்கும் அந்த நாடி. நமது உடலிலும் ஒன்று உடல் உறுப்பில் ஒன்று நாடி, உடல் அமைப்பை குறிப்பதும் நாடியா. அதாவது இந்த ஒற்றை, அந்த ஒல்லியாக இருப்பவர்களை ஒற்றை நாடி என்றும், சற்று பருமனாக இருப்பவர்களை இரட்டை நாடி என்றும் சொல்வார்களாம்.
ஆ. ஆ.
பிறகு நாடி என்பது நாளிகை என்று, நாளிகை, ஒரு நாளிகை இரண்டு நாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு நாள். ஆ.
நாளி நாளிகை என்று பேர் வருகிறது. இந்த நாளி என்று வந்தது வந்து இந்த பண்டைய காலங்களில் இருந்து பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு காலத்தின் அளவை குறிக்கிற ஒரு சொல்லாக இருக்கிறது நாடி.
ம். அப்ப நாடியில நிறைய இருக்குதானே?
நாளிகை, நாடி நாளிகை என்றால் அது கால அளவு. ஒரு நாளிகை பொழுது, ஒரு நாளிகை, ஒரு நாடி கூட நாங்க ஒரு நாளிகை கூட பொறுக்காம உடனே போகணும்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம் தானே. ஒரு நாளிகை கூட தாமதிக்கல, நாங்க போயிட்டோம் உடனே என்று சொல்லி சொல்லுவார்கள். மற்ற அந்த வினை சொல்லாக நாடி, நாடுதல், தேடுதல், இந்த இதுகளை தேடி அந்த பண்டைய பொருட்களை எல்லாம் தேடுறதுக்காக அந்த இடத்தை நாடி செல்றது, அதெல்லாம் அந்த வினை சொற்களாக வருகிறது என்று சொல்லி போட்டிருக்குதானே.
ஆ. நாடி சொல்றது. ஆ.
இவ்வளவுதான் நான் எழுதினேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஒரு சொல் நாடி நாடி 750வது. பறவைகள் வந்து குளிர்காலத்தில வந்து குளிரை விலக்கி என்ன வெப்பமான இடங்களை நாடி நாடி சென்று விடுகிறது. திரும்ப அந்த இடங்களுக்கு குளிர் மாறி வெப்பம் விரைக்க மாறி அங்க போவார்கள். அதேபோல திரைகடல் ஓடி திரைகடல் ஓடி திரவியம் தேடுறதுக்கு நாடி நாடி செல்வார்கள் கப்பல்களில். இப்போது வந்து அகதியாக எல்லா நாடுகளுக்கும் நாடி நாடி செல்கிறார்கள் யுத்தம் காரணமாக. அதோட கப்பல் வழிய வந்து வந்து உயிர் ஆபத்துக்கள் இருந்தாலும் அவர்கள் நாடி நாடி அதாவது பிரித்தானியாவை நாடி நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஒரு என்ன புகழை நாடி நாடி சிலர் வந்து பதவி பட்டங்களை தேடி தேடி ஓடுகிறார்கள் புகழை நாடி. மற்றது ஒரு காணக்கூடாத காட்சியை கண்டவுடனே எமது நாடி நரம்பெல்லாம் நின்று விட்டது என்று சொல்லுவார்கள் பேச்சில.
ம்.
அதை பார்த்த உடனே இந்த நாடி நரம்பெல்லாம் ஒடுங்கி விட்டது, நின்று விட்டது என்று சொல்லுவார்கள். நாடி துடிப்பு வந்து அதாவது பயந்த வேளை, கஷ்டப்படுகிற வேளை, ஓடுகிற போது நாடி துடிப்பு வந்து வேகமாக அடித்து கொண்டிருக்கும். அந்த நேரத்துல எங்கட பிரஷரை பார்த்தா கூடுதலாக இருக்கும் அந்த நாடி இது. நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம் வாணியக்கா.
வாங்க.
நாடி நாடி நிறையவே வந்துவிட்டது. எனக்கு தெரிந்த நாடி வாணியக்கா நிறைய பயிற்சி செய்து நிறைய மூச்சு பயிற்சி எல்லாம் மூச்சு பயிற்சி மூச்சு நல்லா இழுக்கிற மாதிரி போய் வந்தா அந்த நாடி நரம்புகள் எல்லாம் போய் சேரும். அந்த நாடி தான் எனக்கு தெரிந்தது, அது வந்திருந்தது. அதே நேரம் அந்த காலத்துல பரிசோதித்து சொல்ல மாட்டார். ஒரு பெண் கர்ப்பம் தரித்திருந்தால் நாடி பார்த்து தான் சொல்வார்கள். அதுதான் மிக முக்கியமாக இருந்தது. இந்த நேரம் பல பல வகைகள் இருக்கின்றன. அதை நாடி பார்த்து மற்ற தேடினேன் நீ நாடினாய் என்று சொல்லி பல வரிகள் பாடல்களாக இணைத்திருப்பார்கள். அதே நேரம் திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் சரி, கடவுளுக்கான வரிகள் அங்க நாடி என்ற வார்த்தை நிறையவே இருக்கிறது. அந்த வார்த்தைகள்ல நிறைய இருக்கிறத பார்த்திருக்கிறேன்.
ம்.
அது இருந்து ஆனா நிறைய நாடிகள் எல்லோரும் சொல்லியிருந்தீர்கள், அறிந்து கொண்டேன். மிக்க நன்றி உங்கள் எல்லோருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அதான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளகாப்பு போயிருந்தோம். அப்போ நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. அப்புறம் நேற்று கேள்விப்படுறோம் பிள்ளை பிறந்துட்டான்ட்டு. ஆனால் எத்தனை மாதம் வேண்டாம் கேட்கல, சில எந்த மாதம் தானே தெரியல அவர்களுக்கு. அப்போ வீட்டு நபர்கள் கேட்டார், அந்த ஸ்டிக்கரில் நீங்கள் என்ன ஒட்டுனு கேட்டேன். நான் சொன்னேன், அது யாருக்கு என்ன பிள்ளையா பிள்ளை வயதில் கேள்விப்பட்டாலே நான் பொம்பளை பிள்ளைன்னா நான் எனக்கு நினைக்கிறது அதைத்தான் நான் ஒட்டினேன். நான் ஸ்டிக்கராக நான் சொன்னேன், ஒரு 15 பேர்கிட்ட பொம்பளை பிள்ளை ஒட்டியிருந்தார் ஸ்டிக்கர். மற்றது பெரியவங்களுக்கு கொஞ்சம் தான் போட்டிருந்தாரு. அப்புறம் பார்த்தா பொம்பளை பிள்ளை பிறந்ததா நேற்று முந்தின நாள் தெரியல, ஞாயிற்றுக்கிழமை வரை சந்தோஷமாக இருந்தது.
இப்ப வெயில் காலத்துல வந்து நிழல் மரங்களை நாடி நாடி செல்வார்கள், கடற்கரைகளை நாடி நாடி செல்வார்கள்.
அதனால் வருத்தங்களும் கூட பலருக்கு இந்த விட்டமின் பிரச்சனை. இப்போ ஏனண்டா வெயில எங்கே நாடி ஓடினோம், வெயிலுக்கு இதுக்குன்னு போகிறது பாக்குக்கு கதிரை பாயெல்லாம் தூக்கி கொண்டு போகிறது, பத்தாவதுக்கு சாப்பாடு வேறு.
ஆ,
சரியா?
ம்.
போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு போட்டு நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் வெயிலில் வரமா, அதுவும் இல்லை.
இல்ல.
போய் இணலை தான் தூரம் அனல் இருக்குது. ஆனால் இங்கே இருந்து டிக்கெட்டை போட்டு போகிறார்கள் சன்பாத் எடுக்கிறதுக்கண்டு எத்தனையோ நாட்டுகளில் போய் அங்கே பீச்சுகளில் நடு வெயிலில் படுத்துருக்குதுல்ல என்ன.
ம்.
அது நம்மவர்களுக்கெல்லாம் இதான் பிரச்சனையாக இப்போ குறைபாடு. ஏன்டா வெயில் படுற இல்லை. ஒரு போனால் என்ன செய்கிறீங்க? நேவி சொல்லி தரலே, ஓட்டோவில் ஏறுறீங்க, காரில் ஏறுறீங்க, போகிறீங்க,
நான் வந்து இன்றைக்கு தான் இந்த இதுல
அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து இறங்குறீங்க. இங்கே வெயில் படுகுது.
இல்ல நீ உறவுகள் பக்கத்துல எழுதி போட்டு இந்த இப்ப இது திரும்ப இது கேக்குது, அந்த இந்த ஐடி நம்பர் எல்லாம் கேக்குது, அதை தேடி எடுத்து இதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அடிச்சாத்தானே அது பதியும்.
போட்டு பாருங்க ஒரு தரம். என்னடா டேவிட்டா நான் கேட்டார், அவர் எங்கே கேட்டான்னு தெரியல தான். சில வழி சண்டை சிந்தனையை பார்க்குறல என்னாச்சாரு தெரியல.
இப்ப போட்டுட்டு இப்ப கேக்குது இமெயில் எல்லாம்
அதுக்குள்ள ஒரு தரம் போய் காலை வணக்கம் என்ற ஒரு தரம் போடுங்க ப்ளீஸ்.
நம்ம எழுதிட்டேன். எழுதிட்டு அதை அனுப்புறதுக்கு அது ஐடி நம்பர் திரும்ப இல்லாட்டி போட்டுக்கொண்டு வந்தா அது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்.
அது தொடர்ந்து தொடர்ந்து போடணும்னு நினைக்கிறேன் நான்.
நாங்க அதுல தொடர்ந்து போட்டா தான் அது இருக்கும். இல்லாட்டி அதான் இப்ப தேடி கொண்டு புத்தகத்தை எழுதி வச்சு தேடி அடிச்சு பாக்குறேன்.
கேட்டுக்கொண்டு இருக்கோம். ம்.
நன்றி வாணி, நன்றி.
சாந்தினி அவர்கள் வணக்கம்.
அடிச்சு. ம்.
உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா.
வணக்கம்.
இணைந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாடி எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணியக்கா. நான் நாடி பற்றி இது தெரிஞ்சதுகள், எனக்கு தெரிஞ்சது எல்லாம் வந்து விட்டது. மனித உடல்ல ரெண்டு நாடி இருக்குது. மற்றது ஒரு இடத்துக்கு நாடி செல்றத சொல்றது, சேர்ந்து ஒரு இடத்தை போய் போறத நாடி என்று சொல்றது.
நாடி.
எனக்கு வேற மற்றது நேரத்துக்கும் நாடி என்று சொல்ல பாவிக்கிறது. இவ்வளவுதான் அவர்கள் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள்.
ஆ, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வேறு நாடிகள் இல்லை தானே என்ன? நாடி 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 நலம் நாடி போகிறது நாடி முகத்தில் இருக்கிற நாடி. இல்லை, அவ்வளோதான். ம்.
வணிக ஒரு விடயம், இப்ப எங்கள்ல நாடி இருக்குதுதான். என்னிலே இருந்த நாடியில விழுந்த கோடு எனக்கே பல வருஷமா தெரியாமல் இருந்ததான். ஒரு கனடாவில இருக்கிற ஒரு உறவு, என் தயா உங்களுக்கு தெரியுமா, உங்களோட நாடியில நீங்க கதைக்கும் போது ஒரு வளை கொண்டு வருகிறது, கவனிச்சிருக்கிறீங்களா என்று எனக்கு சுட்டி காட்டிட்டு போனார். அதுக்கு முன்னேறம் நினைவு வந்தது. அவருக்கு நேரம் நன்றி.
எப்படி
ஒரு அந்த என்னுடைய நான் கதைக்கும் போது அந்த நாடியில ஒரு வளை கொண்டு அந்த நாடியை சுற்றி விழும்.
கொஞ்சம் எடுங்க வீடியோவில் கொஞ்சம் கதைங்க, நாங்களும் பார்த்து சொல்கிறோம்.
அது போச்சு.
அதுதான் நாங்கள் நம்புவோம் என்ன. அந்த வளைவை கொஞ்சம் பார்ப்போம். இவ்வளவு காலம் நாங்கள் கவனிக்காத ஒளிச்சு நின்றார பார்த்துருக்கிறீங்க.
அதுதான் அப்படி ஒரு தடவை கவனிக்கா என்ன பார்த்தீங்க, நான் வீட்டில் சமையலுடன் நிற்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை, முகத்தை தான் காட்ட போகிறீங்க.
ஓ, இங்க இப்படி கதைக்கும் போது இந்த இடத்தை விடும்
பாருங்க, பாருங்க. அது உங்களுக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்கும் மட்டும் சொல்கிறீங்களா? கதைங்க பார்ப்போம்.
இல்ல, இவிடத்து இப்படி ஒரு நாடி இதுல வரும்.
ஓகே.
அது அவர் கவனிச்சு சொல்லியிருந்தார். அவருடைய வயசு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நேவ்ஸ் பிலிப்சன் வயசா இருக்கும். குறிப்பிட்டு சொன்னப்போ நான் கவனிச்சதே இல்லாத பிறகுதான் அடிக்கடி கவனிப்பேன், அப்படி இருக்கிறதா யாரும் சொன்னதில்லை என்று சொல்லி நினைப்பேன்.
ஓகே. அப்போ
எனக்கும் தெரியவில்லை ரஜினி.
இல்லை
அதை நெடுக பார்த்து பார்த்து.
ஆமா ஆமா, அது நினைவில் வரும்,
இல்லை இல்லை இருக்கு இருக்கு இருக்கு. அவர் சொல்லக்கெல்லாம் பார்க்குறோம். ஆனால் நான் கவனிக்கிறதில்ல தான் இதெல்லாம் சிலர்.
கவனிக்கிறது இல்லையா?
அதான் அதான். ம் ம்
ஆ ஆ ஆ.
நன்றி நன்றி.
அப்போ ஒவ்வொரு ஆக்களுக்கும் இருக்குமா இருக்கும் ஏதாவது என்ன?
ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா தான் இருக்கு.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஷேப்ல இருக்குது நாடி. என்ன
நாடி இருக்கும். ஆனா அந்த வளைவு, அந்த வெட்டு, சில பேருக்கு அந்த ஒரு குழி அப்படி
குழி விழும்.
சிலருக்கு இப்படி இருக்கும்.
இருக்கும், சில பேருக்கு
ஆ.
உண்மைதான், அந்த உண்மைதான்.
ஆமா,
சிலருக்கு நின்று இருக்கும், சிலருக்கு இப்படி
சில பேருக்கு நின்றுக்கா. நன்றி
வித்தியாசம் இருக்குது நாடி. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். ம். இல்லை அதான் எங்களை அறியாமலேயே நாங்கள் இப்போ கதை கேட்கல பேசக்கல நடக்கல எல்லாம் தெரியாது.
ம்.
அது யாராவது ஒருத்தர் நோட் பண்ணி இப்படி சொன்னதா இப்படியா உன்ற நட இப்படி எனக்கு இப்படி எனக்குள்ளெல்லாம் திரும்ப இருக்கும். சிலர் சில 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 இதுகள் பிறகுக்குள்ளே இருக்கிறது ஒன்றும் செய்யலாது. அவர் கவனிச்சிருக்கிறார். சரி, நாங்களும் இன்னும் கவனிப்போம். எங்களோட நாடியிலையும் முகத்திலையும் சொக்கலையும் ஏதாவது அவ்வளவுதான்ட்டு. நன்றி வணக்கம். நாடி நாடி தேடி ஓடி வந்த எல்லோருக்கும் நன்றி வணக்கம். நாடி வந்த எல்லோருக்கும் நன்றி வணக்கம்.